ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் கோலம் போடக்கூடிய பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவள். ஆக வீட்டில் இருக்கும் பெண்கள் மனக்கசப்போடு, மனக்கஷ்டத்தோடு, மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடாது. பெண்களின் மனது எப்பொழுதுமே சந்தோஷமாக தான் இருக்கணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சுபிட்சமானது நிறைவாக இருக்கும். வீட்டில் இருக்கும் அம்மா, மனைவி, அக்கா, தங்கை, பெண் குழந்தைகள் இப்படி எல்லா விதமான பரிமாணத்தில் இருக்கும் பெண்களும் இந்த விஷயம் பொருந்தும். எந்த பெண்ணையுமே அனாவசியமாக பார்த்தீங்கன்னா கலங்கடிக்கிற வகையில் எந்த விதமான வார்த்தைகளையும் சரி இல்லை விஷயங்கள்லையும் ஈடுபடக்கூடாது. அந்த பாவமே நம்மளுடைய குடும்பத்திற்கு பெரிய பாவமாக வந்து சேர்ந்துவிடும். ஒரு பெண் இன்னொரு பெண் மனது நோகும்படியும் கூட பேசவே கூடாது. அந்த வகையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவர்களும் என்றும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வீடும் என்றும் சுபிட்சம் பெற்று செல்வ வளத்துடன் வாழ்வதற்கு வழிவகை செய்யும். அந்த வகையில் கோலம் போடும் பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். கோலம் போடுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் போடுவீங்க. மேக்சிமம் நம்ம காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுவோம். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா பூஜை அறையிலையுமே சமையக்கட்டுலையுமே நம்ம கோலம் போடும் பொழுது தான் வீட்டில் இன்னும் சுபிட்சமானது நிறைவாக இருக்கும். கோலம் போடும் பொழுதும் சில தவறுகளையும் நம்ம செய்யக்கூடாது. தினமுமே பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய வீட்டுகளில் வாசல் தெளித்தாவது கோலம் போட வேண்டும். நீங்கள் பூஜை அறையில் கோலம் போடலனாலும் பரவாயில்ல, சமையல் அறையில் கோலம் போடலனாலும் பரவாயில்ல, வாசல் தெளித்தாவது பார்த்திங்கன்னா கோலம் போடும்போது தான் அந்த வீடு எப்போதுமே சுபிட்சமாக இருக்கும். இன்னும் நல்ல சுபிட்சம் பெறணும், வீட்டிற்குள்ளே எந்த விதமான எதிர்வினையும் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும்னா வீட்டிற்குள்ளேயும் பூஜை அறையிலையுமே உங்கள் வீட்டு சமையல் அறையிலையுமே கோலம் போடுவது அந்த சுபிட்சத்தை இன்னும் அதிகமாக்கும். வாசலில் நம்ம கோலம் போடுவது அங்கே இருக்கக்கூடிய இறைவனையும், அதாவது மகாலட்சுமி தேவி அதிகாலையில் வருவதையும் நல்ல தேவதைகளும் வரவேற்பதற்கு அது வழிவகை செய்யும். நம்ம வீட்டிற்குள்ளே நல்ல நேர்மறை ஆற்றல்கள் பரவணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளேயுமே பூஜை அறையிலையும் நம்ம சமைக்கின்ற அந்த சமையக்கட்டுலையுமே கோலம் போடுவது இன்னும் சிறப்பு. இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் தெளித்து, அதாவது கோல பொடியில் தான் இந்த கோலங்களை போடுவாங்க. ஆனால் நம்ம அரிசி மாவில் கோலம் போடுவது தான் நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறது அந்த சாஸ்திரம் சொல்லி வைத்திருக்கிறது. அதுதான் வீட்டிற்கு சுபிட்சத்தையும் நம்ம சில உயிர்களுக்கு, சின்ன சின்ன உயிர்களுக்கு அந்த அன்னதானம் செய்த பலனையுமே இந்த அரிசி மாவு கோலம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நீங்கள் வ வீட்டு வாசலில் மேக்சிமம் அரிசி மாவில் கோலம் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளால் பெரிய பெரிய அன்னதானங்கள் செய்ய முடியாது, அதாவது நிறைய பேருக்கு சாப்பாடு போட முடியாது, அந்த அளவிற்கு நமக்கு வசதி இல்லைன்னாலும் இந்த அரிசி மாவில் கோலம் போடுவது நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உயிர்கள் வந்து அவ்வளவு ஜீவராசிகள் இதை வந்து சாப்பிடும். அப்போ அத்தனை ஜீவராசிகளுக்கும் நம்ம அன்னதானம் போட்ட மாதிரி நம்மளுடைய பலன் அந்த இது நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த கையால் பெண்கள் அந்த கோலத்தை போடும் பொழுது அந்த பெண்களுக்கு அந்த பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் வீட்டிற்குள்ளேயுமே பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் சுவாமிகளுடைய அந்த திருவுருவப்படம் இல்லை ஸ்வஸ்திக் சின்னம் இது எல்லாத்தையுமேயும் நீங்கள் பூஜை அறையிலையும் போடலாம். சமையல் அறையிலையும் அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கோடு மாதிரி கோலம் போடுவாங்க. அந்த மாதிரியும் போட்டு சின்னதாக ஒரு ஸ்டார் மாதிரியும் ஒரு கோலம் போடுவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது எல்லாமே பெண்களுக்கு மன தெளிவையுமே ஒரு நல்ல எதிர்மறைகள் எல்லாத்தையும் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருக்கச் செய்து வீட்டிற்கு நல்ல சுபிட்சத்தை கொண்டு வருவதற்கு முதல் காரணியாக இது திகழ்கிறது. மனது சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைகளுக்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது சந்திரன். சந்திரனுக்குரியது நீர், சந்திரனுக்கு உரியது பச்சரிசி. ஆகவே தான் பெண்களை தினமும் காலையில் தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவால் கோலம் போட வேண்டும் என்று சொல்லி வைத்துள்ளார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். ஏன்னா அவர்கள் அந்த பலன்களை அனுபவித்ததுனால தான் நமக்கு இந்த சாஸ்திர குறிப்புகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ அரிசி மாவில் கோலம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதற்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்களும் ஆயிரம் காரணங்களும் பலன்களும் இருக்கும். நம்ம சரியென்று நம்ம அதை போட்டு அதை செய்யும் பொழுது நமக்கு அது எதிர்பாராமல் செய்யும் பொழுது பலன் கிடைக்கும். அது ஏன், அது என்ன, அது எப்படி, அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம கேள்விகள் அடுக்கடுக்காக எடுத்துருந்தோம்னா அந்த செயல்லையும் நமக்கு விருப்பம் இருக்காது, அந்த பலனும் நமக்கு சேராது. ஆனால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்களுடைய பழமை வாய்ந்த விஷயங்களை சொல்லி உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை கட்டாயம் நீங்கள் பின்பற்றுங்க. காலையில் எழுந்ததுமே இந்த வேலையை பெண்கள் செய்யும்போது அவர்களுடைய மனது தெளிவு பெறும். தினமும் காலையில் எழுந்து அந்தந்த வீட்டிற்கு மகாலட்சுமி தேவியாக திகழும் அந்தந்த வீட்டு பெண்கள் தான் இந்த வேலையை செய்யணும். இதற்கென்று பார்த்தீங்கன்னா தனியாக ஆள் போட்டோ எதுவும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அந்தந்த வீட்டிற்கு அங்கே குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் காலையில் தினமும் எழுந்து வாசல் தெளித்து கோலமிடுவது வீட்டிற்கு சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது. உங்கள் வீட்டிற்கே நீங்கள் காலையில் கோலம் போடும்போது நேர்மறையாக சிந்தித்து இன்றைய நாள் நல்லபடியாக நடக்கணும். கதவை திறக்கும் பொழுதே நீங்கள் மகாலட்சுமி தாயாரே வருக அப்படின்ட்டு மூன்று முறை கூறிவிட்டு திறங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் பெரிய அளவில் எந்த கஷ்டமும் வராது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பூஜை அறையை துடைத்து சுத்தம் செய்துவிட்டு அந்த பூஜை அறையில் பச்சரிசி மாவால் கோலம் போடும்போது உங்களுக்கு எது தேவையோ அந்த வேண்டுதலை வைத்து பாருங்கள். இப்போ நீங்கள் விளக்கேற்றுவீங்க. விளக்கேற்றுவதற்கு முன்னாடி பச்சரிசி மாவில் சின்னதாக உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு கோலத்தை நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு விளக்கேற்றி பாருங்கள். நீங்கள் மனசில் நினச்சது அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறதான்.
நீங்கள் அந்த இடத்துலையுமே கோலம் போட்டு பச்சரிசியில் கோலம் போட்டாலுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு உயிர்கள் அதை வந்து சாப்பிட்டாலும் அதை விரட்டி விடாதீங்க. நீங்கள் சாயந்தரம் வர சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நம்ம வீட்டை கூட்டுவோம். நீங்கள் காலையில் போட்டாலும் சரி, இல்லை சாயந்தரம் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது போட்டாலும் சரி, அது மறுநாள் வர அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்த தொடச்சிட்டு மீண்டும் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது போட்டுக்கொள்ளலாம். அந்த வேண்டுதல் நிச்சயம் பார்த்தீங்கன்னா பலிக்கும். இதே போல் தான் நீங்கள் சமையல் அறையிலையுமே கோலம் போடும்போது உங்களுடைய மனதில் உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு கோலம் போட்டால் அந்த பிரார்த்தனையும் பார்த்தீங்கன்னா பலிக்கும். ஆனால் இந்த வேண்டுதல் எல்லாம் பலிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வெறும் பச்சரிசி மாவை அரைத்து தான் கோலம் போட வேண்டும். கோலம் பொடியை கலந்தோ அல்லது கோல பொடியிலோ அல்லது சாக்பீஸிலோ பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாது. ஏன்னா அதாவது அரிசி மாவில் கோலம் போடணும் அப்படின்னு மெயினாக சொல்கிறதே பிற உயிர்கள் வந்து அதை சாப்பிடுவதற்காக தான். ஏன்னா இறைவனே அந்த உயிரில் வந்து அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டதற்கு சமமாக இது கருதப்படுகிறது. அதனால் முடிந்தளவு அரிசி மாவிலே நீங்கள் கோலம் போடுவதற்கு முயற்சி செய்யுங்க. சமையக்கட்டில் கோலம் போடும்போது அதாவது சமைக்கிற சாப்பாடும் சரி, அது உண்ணுகின்ற ஆகாரம் எல்லாருக்குமே சீராக அந்த செரிமானம் அடைஞ்சு ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் வைத்து அன்னபூரணியை நினைத்துக்கிட்டு சமையலை தொடங்குவது சிறப்பு. அதே போல் வீட்டில் இருப்பவர்களுக்கு நவகிரகங்களால் பிரச்சனை, ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை, தோஷம் இருக்கிறது, திருமணம் நடக்கவில்லை, நல்ல வேலை கிடைக்கவில்லை, படிப்பு சரியாக வரவில்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஜாதகத்தை சார்ந்து அமைந்திருக்கிறது. அதை சரி செய்ய பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பூஜை அறையில் நவகிரகங்களுக்கு உண்டான கோலத்தை நீங்கள் போட வேண்டும். சனி, ஞாயிறு, திங்கள் என்று வரக்கூடிய அந்த ஏழு நாட்களுக்குமே ஏழு கோலங்கள் உள்ளது. அதை தேர்ந்தெடுத்து பூஜை அறையில் போட்டு வந்தால் கிரகத்தின் மூலம் வரக்கூடிய தோஷங்களும் விலகும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த முறையில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் கோலம் போட்டு வந்தாலே அது சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கோலம் போடுறீங்க அப்படின்னா பிரபஞ்சமும் உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளும். அந்த உயிர் அந்த உயிர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சாப்பிடும் பொழுது அதுவும் நன்றி செலுத்தும். இந்த சாப்பாடு நம்ம அதாவது இந்த அரிசி மாவில் கோலம் போட்டிருக்கோம், அதை சாப்பிடும் பொழுது அந்த ஜீவனுடைய வயிறு நிறையும் பொழுது அந்த மகிழ்ச்சியின் காரணமாக பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு நன்மை நடைபெறும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
அதனால் இத்தனை சுபிட்சங்களை ஒரு பெண்கள் காலை நேரத்தில் கொண்டு வர முடியும். அதனால் எந்த ஒரு சோம்பேறித்தனம் பார்க்காம காலை நேரத்தில் இந்த ஒரு தலையாய கடமையை அனைத்து பெண்களுமே தங்களுடைய வீட்டு வாசலில் நிறைவேற்றி விட வேண்டும். அதுவும் பச்சரிசி மாவில் கோலம் போடுவதை குறிப்பாக கொண்டிருக்க வேண்டும்.
கோலத்தின் தொடக்கமோ மற்றும் முடிவானது அதன் மேற்புறமாகத்தான் இருக்க வேண்டும். அதாவது கோலத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா மேற்புறத்துலேருந்து, அதை முடிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த மேற்புறத்தில் தான் முடிக்கணும் அப்படிங்கிறது. கோலம் வரைந்ததும் அதன் மீது காவி வண்ணத்தையும் நம்ம தீட்டலாம். கோலத்தின் சாணத்தில் பார்த்தீங்கன்னா பசுமையானது விஷ்ணு பெருமானையும், மாவின் வெண்மையானது பிரம்மாவையும், காவியின் செம்மையானது பார்த்தீங்கன்னா அந்த பரமேஸ்வரரையும் குறிக்கின்றது. இந்த மூன்றையுமே நம்ம சேர்த்து கோலமாக போடும் பொழுது அந்த வீடு பார்த்தீங்கன்னா முப்பெரும் அந்த தேவர்களின் அருளானது கிடைக்கப்பெறுகிறது. கோலம் போட்ட பின்னர் பார்த்தீங்கன்னா பூசணி இல்லைன்னா செம்பருத்தி போன்ற மலர்களை அந்த கோலத்தின் நடுவே வைக்க வேண்டும். இது நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியதாக கருதப்படுகிறது. கோலம் போடுறது பார்த்தீங்கன்னா நம்ம வலது கையால் தான் கோலமிட வேண்டும், இடது கையால் கோலமிடக்கூடாது. ஆள்காட்டி விரலை தவிர்த்து பிற விரல்களை வைத்து தான் நம்ம கோலம் போட வேண்டும். குனிந்தபடி நின்று தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோலம் போட வேண்டுமே தவிர அமர்ந்து கொண்டு நம்ம கோலம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம அமர்ந்து கொண்டு போட்டோம்னா அதில் நமக்கு எந்த ஒரு உடல் ஆரோக்கியமும் கிடையாது. நம்ம உடல் அசைத்து நம்ம கோலம் போடும் பொழுது தான் அதில் நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியமும் ஏற்படும். தெற்கு திசை நோக்கியோ அல்லது பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் முடியும்படி நம்ம கோலம் போடக்கூடாது. வாசற்படிகளில் குறுங்கோடுகள் போடக்கூடாது. சுப தினங்களில் ஒற்றை கோடுகள் கோலம் இருக்கக்கூடாது, இரட்டை கோடுகளாகத்தான் இருக்க வேண்டும். தெய்வீக வடிவங்களை குறிக்கும் கோலங்களில் வீட்டு வாசலில் போடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வீக எந்திரங்களை குறிக்கும் ஸ்ருதய கமலம், ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீ சக்கர கோலம், நவகிரக கோலம் போன்றவற்றை பார்த்தீங்கன்னா பூஜை அறைகளில் மட்டும்தான் நம்ம போட வேண்டும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக தன்மையுடைய இந்த கோலங்களை நம்ம அரிசி மாவிலேயோ அல்லது மஞ்சளிலேயோ மட்டும்தான் நம்ம போடணுமே தவிர நம்ம சாதாரணமாக இருக்கின்ற அந்த கோலப்பொடிகளில் போடக்கூடாது. அமாவாசை மற்றும் முன்னோர்களுக்கு சிதாதம் செய்யும் நாட்களில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை போன்ற நாட்களில் எதற்காக கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வருவது உண்டு. ஆனால் கோலத்திற்கு ஒரு சக்தி உண்டு, மகாலட்சுமி தேவியாரின் அருளும் கிடைக்கக்கூடியதாக ஒன்று இருக்குது. அப்போ எதிர்மறை ஆற்றல்கள் நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாலுமே, நமக்கு நன்மைகள் செய்கிறவர்களாக இருந்தாலுமே, அந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வரும்பொழுது இவ்வாறான தெய்வீக சக்தி அப்படிங்கிறது அந்த நிலைவாசலில் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேறு காரணங்கள் கிடையாது, இதுதான் ஒரு காரணம். அதே போல் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த கோலங்களை நம்ம வீட்டில் போடணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய கோலம், செந்தாமரை கோலம், இதை ரெண்டுமே போடலாம். திங்கக்கிழமை அல்லி மலர்க்கடி கோலம், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வில்வ இலை கோலம், புதன்கிழமை மாவிலை கோலம், வியாழன்கிழமை துளசி மாட கோலம், வெள்ளி மற்றும் பௌர்ணமி அந்த தினங்களில் பார்த்தீங்கன்னா தாமரை கோலம். எட்டு இதழ் உள்ள இந்த தாமரை கோலத்தை நம்ம போடணும். எட்டு இதழ் மட்டும்தான் இருக்கணுமே தவிர பார்த்தீங்கன்னா ஒன்று கூடவும் குறையாது, குறையவும் கூடாது. அதே போல் சனிக்கிழமை பவளமல்லி கோலம். இப்படி ஒவ்வொரு தினத்திற்கும் பார்த்தீங்கன்னா இவ்வாறான கோலங்களை நீங்கள் போட்டு கொண்டு வரும் பொழுது வீட்டில் பல்வேறு விதமான நம்மளுக்கு சுபங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கோலத்திற்கும் ஒவ்வொரு தனித்துவமான பலன்கள் உண்டு அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த இந்த நாட்களை நம்ம போடும் பொழுது ஞாயிறு அப்படின்னா சூரியனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். ஞாயிறு அப்படின்னாலே சூரியன் தான். அதனால் அன்றைய தினம் நம்ம சூரிய கோலம் போடும் பொழுது அந்த சூரிய பகவானுடைய அருளானது நமக்கு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒவ்வொரு கோலம் போடும் பொழுது அந்தந்த இறைவனுடைய நமக்கு அருளாசிகள் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். நம்ம வீடுகளில் கோலம் போடுவதனால நமக்கு ஏற்படும் நன்மைகள் பார்த்தீங்கன்னா இல்லங்களில் லட்சுமி கடாசம் உண்டாகும், துர்சக்திகள் நம் வீட்டிற்குள்ளே நுழையாது. அரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது சில உயிர்களுக்கு அது உணவாக இருப்பதனால அன்னதானம் செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். அதே போல் சுவரை ஒட்டி, நம்ம வீட்டு சுவரை ஒட்டி போடப்படும் பார்டர் கோலங்களில் தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை கொண்டதாகவும் இருக்கின்றது. கோலத்தினுடைய எட்டு பக்கங்களையும் பூக்கள் வைத்தால் திக்பாலர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் நமக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கப்பெறும். சாணம் இடுவது கிருமி நாசினியாக செயல்படும். மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உள்ளத்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோலம் என்பது பார்த்தீங்கன்னா நம் வழிபாட்டு முறைகளுள் ஒன்று. வாழ்வியல் முறைகளோடு வழிபாட்டு முறைகள் இணைந்ததே தமிழர்களின் பண்பாடு. அதனால் கோலமிடுவதை ஒரு வேலையாக நினைத்து செய்யாமல் ஒரு வழிபாடாக நினைத்து பயபக்தியோடு நம்ம செய்ய வேண்டும். நாள்தோறும் நம்ம கோலமிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இல்லத்தில் செல்வமும் பெருகும், நாமமும் சீரும் சிறப்போடு வாழ்வோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. பெரும்பாலும் கோலம் பார்த்தீங்கன்னா இப்போ போடுறவங்க கோலம் போடுறவங்க அந்த வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளாக இருக்கணும். அதற்காண்டி ஒரு வேலையாள்களை கூப்பிட்டு கோலம் போடுவது, மற்ற வேலைகள் மற்ற வேலைகளை செய்வது அப்படிங்கிறது அவர்களை வைத்து செய்து கொள்ளலாம். சமையலுக்கு உதவுவது, வீடு துடைப்பது அப்படிங்கிறது. ஆனால் கோலம் போடுவது பார்த்தீங்கன்னா அந்தந்த வீட்டிற்குரிய அந்த பெண்கள் போடுவது தான் அவர்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோலம் போடும் பொழுதும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கெட்ட ஒரு மனநிலையிலையும் இருக்கக்கூடாது.
நம்ம ஏதாவது ஒரு சண்டை ஏதாவது நடந்திருக்கும், வீட்டில் ஏதாவது நம்ம செஞ்சுருப்போம், அதில் ஏதாவது நமக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சண்டை சச்சரவு வந்திருக்கும், வேலை டென்ஷன் ஏதாவது ரொம்ப எப்படி இருந்தாலுமே இந்த நேரத்தில் காலையில் எழுந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே நம்ம சிந்திக்கக்கூடாது. இதை சிந்திச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதன் மேலேயே தான் பெரிய அந்த கவனம் இருக்கும். அப்போ நம்ம செய்கின்ற அந்த வேலைகளில் நமக்கு ஒரு ஒழுங்கு கிடைக்காது, அதில் நமக்கு பலனும் இருக்காது. காலையில் எழுந்துக்கிறோமா அந்தந்த வேலைகளுக்கான கவனத்தை நம்ம செலுத்தணும். வாச தெளிக்கிறோம், அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், சாணத்தை கரைச்சி நம்ம அந்த வாசலில் தெளிக்கணும் அப்படிங்கிறது. ஏதோ எந்திரிச்சிட்டோம் அந்த பக்கத்தில் இருக்க தண்ணியை தூக்கி நம்ம ஊற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முறைப்படி நம்ம அந்த வேலைகளை கடமைகளை ஆற்றும் பொழுது தான் அதற்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கோலம் போடுறோம், இப்போ சிக்கு கோலம் போடுறோம்னா அந்த கோலத்தில் உள்ள அந்த கோடுகளை நம்ம எந்த அளவுக்கு இணைக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் இணைந்து செல்லும் அப்படிங்கிறது தான். அதனால் நம்ம அந்த நேரத்தில் தேவையில்லாத மனநிலையில் இருக்கும் பொழுது நம்ம கவனம் சிதறல் ஏற்படும். நம்ம கோலத்தை தப்பு தப்பாக போடுவோம், திரும்ப அழிச்சிட்டு திரும்ப போடுற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் எழுந்து கூட போகிறதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானத்தோடு எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் இந்த ஒரு செயலை செய்யணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா கோலத்தில் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட தெளிவோட போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த மனநிலையும் இருக்கும் அப்படிங்கிறதான். எந்த ஒரு வேலை செய்தாலுமே அந்த ஒரு தெளிவானது இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு கையில் இவ்வாறு அந்த கோலமாவில் போடுறது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு கலை தான். ஏன்னா சாதாரணமாக இதில் யாருமே செய்து விட முடியாது. அதனால் அதை இணைப்பது இவ்வாறான கோலங்களை போடுவது அப்படிங்கிறத நம்ம தெளிவோடு போட கற்றுக்கொள்ளணும். இதை நம்ம தெளிவோடு போட கற்றுக்கொண்டாலே வீட்டில் பல்வேறு நன்மைகளானது நமக்கு நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் சிரமம் பார்க்காம பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து அந்தந்த வீட்டு பெண்களே இந்த நிகழ்வுகளை செய்யுங்க. முடிந்தளவு பெண்கள் கொஞ்சம் சிறு பிள்ளைகள், உங்கள் குழந்தைகளும் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்கன்னா அவர்களுக்குமே இதை சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அவர்களையுமே ஒரு நாள் இதை செய்ய சொல்லுங்கள். இப்படி பெண்கள் வீட்டை எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுப கடாட்சத்தோடு வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் செல்வமானது நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதான். இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் ஒவ்வொரு கிழமையிலும் சில பேருக்கு இது ஒரு குழப்பமாக இருக்கும், எந்தெந்த கோலத்தை எந்த கிழமையில போடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் இருக்கும். அதனால் மேற்கூறிய இந்த கோலங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கிழமையும் போட்டு கொண்டு வாருங்கள்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிந்தால் பூஜை அறையில் வந்து அங்கேயுமே தினமும் தாமரை எட்டு, அதாவது எட்டு இதழ்கள் கொண்ட அந்த தாமரை கோலத்தையுமே தினமுமே போட்டு கொண்டு வாருங்கள். அதுவுமே பார்த்தீங்கன்னா சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கப்புறம் ஒரு விளக்கேற்றி இறைவனை மனதார நினைத்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க.
தினமுமே இதை நம்ம செய்யணும். ஒரு நாள் நம்ம செய்துட்டு விட்டுறக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் மட்டும் நம்ம இதை தவிர்த்து விடலாம். அதற்கப்புறம் நம்ம இதை தொடர்ந்து செய்து கொண்டே வரலாம். மேலும் சிறப்பான விஷயமாக இருக்கும். வீட்டிற்குள்ளே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பூஜை அறையில் சுவாமி உருவப்படங்களை கோலமாக போடுவது இவ்வாறான விஷயங்களை ஈடுபடணும். வெளியில் நடந்து போகிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமியோட திருவுருவப்படங்கள், இறைவன் சார்ந்த விஷயங்களை நம்ம போடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கோலம் போட்டு வந்துடுவோம். நமக்கு தெரிந்தவர்கள் வருவார்கள், தெரியாதவர்கள் வருவார்கள். அந்த இடத்துல மிதித்துட்டு போகிற சூழ்நிலை ஏற்பட்டால் பிற அங்கேயே நம்ம மிதிக்கிற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அது அவமதிக்கிற செயலாக கருதப்படும். அதனால் வீட்டிற்குள்ளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்குமே தவிர வெளியில் அனைவருமே கால்படும்படி வாகனங்கள் போகும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா இவ்வாறு சுவாமியோட திருவுருவ அந்த படங்களையோ இல்லை அந்த சின்னங்களையோ நம்ம போடுவதை தவிர்த்து விடணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் இவ்வாறு கோலம் போட்டு கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பதை நீங்களே மனப்பூர்வமாக உணரலாம். இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரவர் வாழ்க்கையில் உணர்ந்தது தான். நம்ம சொல்கிற எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் பார்த்தீங்கன்னா அனைவருடைய வாழ்க்கையிலையுமே இப்பொழுதுமே கடைபிடித்து கொண்டு நன்றாக வாழ்ந்து கொண்டு வருவது தான். ஆனால் நீங்களும் இதை பயன்பெறும் வகையில் நம்ம கூறிக்கொண்டு இருக்கிறோம். அனைவரும் கேட்டு பயன்பெறுங்கள், செயலாற்றுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.